குத்தாலத்தில் நடைபெற்ற போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே திருவிழாவடுதுறை தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் இன்று குத்தாலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு காவல்துறை சார்பில் போதைப் பொருள், இணையவழி குற்றங்கள், பாலியல் தொடர்பான குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி பொறுப்பு முதல்வர் சுமதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு போலீஸ் டிஎஸ்பி சுந்தரபாண்டியன் கலந்து கொண்டு போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்து பேசினார். அப்போது மாணவ மாணவிகள் காவலன் செயலியை பயன்படுத்தும் வழிமுறைகள் குறித்து எடுத்து கூறினார். இந்த நிகழ்வில் குத்தாலம் போலீஸ் எஸ்எஸ்ஐ ரகுராமன், ஒன்றிய கவுன்சிலர் நாகலட்சுமி முத்துராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.